திமுக கூட்டணியில் இருக்கும் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லாவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டுள்ளது. என்னதான் பழைய வழக்குக்கு தற்போது உத்தரவு பிறப்பித்திருந்தாலும் முக்கியமான நேரத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த வழக்கின் தீர்ப்பு அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 1997 வெளிநாட்டிலிருந்து அனுமதியின்றி நிவாரண நிதி பெற்றதாக மனிதநேய மக்கள் கட்சி தலைவரும் எம்எல்ஏவுமான ஜவாஹிருல்லா மீது சென்னை கூடுதல் தலைமை மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணையில் இருந்தது. இந்த வழக்கில் ஜவாஹிருல்லாவுக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த வழக்கில் ஜவாஹிருல்லாவுக்கு உடந்தையாக இருந்த ஹைதர் அலிக்கு ஒரு ஆண்டு சிறையும், எஸ். சையத் நிசார் அகமது, GM ஷேக் மற்றும் நல்ல முகமது கலஞ்சியம் ஆகியோருக்கு தலா 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜவாஹிருல்லா உள்ளிட்டோர் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு மீதான விசாரணை நீதிபதி வேல்முருகன் முன்பு நடைபெற்றது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி கீழ் நீதிமன்றம் விதித்த தண்டனையை உறுதி செய்து தீர்ப்பளித்துள்ளார். மனுதாரர்கள் தரப்பில் மேல்முறையீட்டுக்காக தண்டனையை ஒரு மாதம் நிறுத்தி வைத்து உத்தரவிட்டுள்ளார். இதனால் திமுகவில் இருப்பவர்கள் எல்லாம் ஊழல் முறைகேடு செய்திருப்பவர்களே ஸ்டாலின் ஏற்றுக்கொண்டு ஆட்சியை நடத்தி வருவதாக விமர்சனம் எழுந்துள்ளது. ஏற்கனவே ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் கடத்தலிலும் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் சிக்கியிருந்தார். அவர் திமுக கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருந்தார். அதுபோல்தான் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டிருப்பது தெரிந்தும் அவரை கூட்டணியில் வைத்துக் கொண்டும் அவருக்கு சட்டமன்றத்தில் சீட் கொடுத்ததும் அழகு பார்த்து வந்திருப்பது சிறுபான்மையினர் வாக்குக்காக இப்படி கேவலமான செயலில் எதற்காக ஈடுபட்டு வருகிறார் என்று அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதுநாள் வரை சிறுபான்மையினர் வாக்குகளை வைத்து ஆட்டம் போட்ட திமுகவுக்கு ஜாஃபர் சாதிக் போன்றவர்களும் ஜவாஹிருல்லா போன்றவர்களும் செய்த முறைகேட்டால் அமைதி மார்க்கத்தை விரும்பி வரும் இஸ்லாமியர்கள் இந்த முறை புதியதாக கட்சி தொடங்கிய விஜய் பக்கமும் பாஜக பக்கமும் அணிவகுப்பதால் இந்த முறை வாக்குகள் சிதறக்கூடும். இனி சிறுபான்மையினர் மக்கள் திமுகவுக்கு வாக்களிக்கப் போவதில்லை என்றே சொல்லப்படுகிறது. மேலும் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லாவுக்கு விதித்த தண்டனை தொடர்பாக ஒரு மாதம் மேல்முறையீட்டுக்கு செல்ல அவகாசம் வழங்கியிருந்தாலும் அமலாக்கத்துறை இந்த விவகாரத்தில் உள்ளே வரலாம் என்றும் கூறப்படுகிறது. இதெல்லாம் ஸ்டாலினுக்கு தேர்தல் நேரத்தில் பெருமளவில் நெருக்கடியை சந்திக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.